டிவில டெலிகாஸ்ட் ஆகிட்டு வர மலர் சீரியல் இப்போ முடிவுக்கு வரப்போகுதாம். சீரியல் முடிவுக்கு வர என்ன காரணமா சொல்லிருக்காங்கன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில இப்போ ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் மலர் சீரியல். இந்த சீரியலுக்கு ஆரம்பத்துல அதிகப்படியான ரசிகர்கள் இருந்துட்டு வந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த சீரியலோட கதை தான். சீரியல்ல கணவன் மனைவி பாசம், அக்கா தங்கச்சி பாசம்னு ரொம்பவே சென்டிமெண்டா எடுத்திருப்பாங்க. ஐநூத்தி எழுபது எபிசோடுக்கு மேல கடந்த இந்த சீரியல் வர மாசத்தோட முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, சீரியலுக்கு ஆரம்பத்துல இருந்த வரவேற்பு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்த ரேட்டிங்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கும் போது இப்ப ரொம்பவே சுமாரான ரேட்டிங்ஸ் தான் இந்த சீரியலுக்கு கிடைச்சிட்டு வருதாம். குறிப்பா விஜே அக்னி, பிரீத்தி சர்மா இருந்த வரைக்கும் டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல டாப்ல இருந்துட்டு இருந்துச்சு. அவங்க விலங்குனதுக்கு அப்புறம் சீரியல் இப்ப ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம அடிக்கடி டைம் ஸ்லாட்டை சேஞ்ச் பண்ணாங்க. மேலும் கதையில இப்ப சுவாரஸ்யம் கம்மியா இருக்கனால ரசிகர்களும் இந்த சீரியலுக்கு பெருசா ஆர்வம் காட்ட மாட்டேன்றாங்க. இந்த ஒரு காரணத்தினாலதான் மலர் சீரியலை முடிவுக்கு கொண்டு வரதா முடிவு பண்ணிருக்காங்களாம். இது இந்த சீரியலோட ரசிகர்களுக்கு தாங்க முடியாத சோகத்தை மட்டும் தான் ஏற்படுத்தி இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மலர் சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.